என் தங்கப்பிள்ளையே, நேற்று முழுவதும் உன் இல்லத்தில் இருந்த ஒரு ஆத்மா நேற்று உன் இல்லத்தை விட்டு செல்லும் பொழுது இந்த வராகி என்னை கண்டதும் என்னிடத்தில் ஒரு சத்தியத்தை பெற்றுக்கொண்டது. நான் அந்த சத்தியத்தை கொடுத்ததும் அந்த ஆத்மாவானது இங்கிருந்து சந்தோஷமாக புறப்பட்டு சென்றது. என்ன சத்தியத்தை இந்த ஆத்மா உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து பெற்றது, இந்த ஆத்மா யார் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளுமே உனக்கு வாழ்க்கையில் சரியான புரிதலை கொடுக்கக்கூடிய விஷயம் நிறைய இருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் உனக்கு இருக்கின்றது. உன் தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு எதை சொன்னாலுமே அதை சரியென்று ஏற்றுக்கொள்கின்ற என் பிள்ளைக்கு இன்று இந்த வராகி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு நம்பிக்கையை கொடுக்கும். ஏனென்றால் எப்படி நாம் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்குகிறோமோ அதுபோலத்தான் முன்னோர்களும் நமக்கு பல நன்மைகளை செய்வார்கள். என் குழந்தையே, இப்படியாக உன் இல்லத்திற்குள் அமாவாசை நாளில் வந்திருந்த ஆத்மாவை நீ வேண்டுமானால் உணராமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் அம்மா நான் நன்கு அறிவேன் அல்லவா? இவர்கள் உன் இல்லத்திற்கு என்ன காரணத்திற்காக வந்திருந்தார்கள், இங்கு இவர்கள் எந்த விஷயத்தை செய்கிறார்கள் என்று நான் நன்றாக தெரிந்து கொண்டு அவர்களோடு பேசிவிட்டுத்தான் நான் உன் முன்னிலையில் நிற்கின்றேன். எதையும் நானாக கற்பனையில் உனக்கு எதையும் சொல்லிவிடுவது கிடையாது. நேற்று அமாவாசை என்பதனால் இந்த வராகி உன் இல்லத்தின் பக்கமாக வந்திருந்த வேளையில்தான் அதனை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, பொதுவாகவே ஆத்மா என்பது யார்? இந்த உலகத்தை விட்டு சென்றவர்கள் உனக்கு நன்மையை நடத்த வருகின்றார்கள். ஆனாலும் சில நேரங்களில் சமீபத்தில் இறந்து போனவர்கள் யாரேனும் உன் குடும்பத்தில் இருக்கும் பொழுது இந்த ஆத்மாவினுடைய வருகையானது உன் இல்லத்தில் உணர்வு பூர்வமாக இருக்கும். அதாவது வயதானவர்கள் செல்வதோ, அவர்கள் உனக்கு நீ பிறப்பதற்கு முன்பாகவே இங்கிருந்து சென்றிருந்தாலோ அதுவெல்லாம் பெரிதாக உனக்குள் எந்த ஒரு பாதிப்புகளையும் எந்த ஒரு எண்ணங்களையும் கொடுப்பதில்லை. ஏதோ முன்னோர்கள் என்று சொல்லி வணங்கி விடுவாய். ஆனால் உன்னோடு இருக்கின்றவர்கள் திடீரென்று உன்னை விட்டு ஒரு நாள் நிரந்தரமாகவே பிரிந்து விட்டார்கள் எனும் பொழுது இனிமேல் அவர்களை நம்மால் பார்க்கவே முடியாது என்கின்ற நிலை இருக்கும் பொழுது என் குழந்தையே, அதுபோன்ற சூழ்நிலையில் வருகின்ற ஒரு ஆத்மா உணர்வு பூர்வமான ஒரு ஆத்மாவாக இருக்கும். உனக்கும் மனதில் அதிக உணர்வுகள் இருக்கும். ஏனென்றால் இவர்களின் பிரிவை தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ தவித்தது என்னவென்று நான் அறிவேன். இவர்களின் பிரிவை ஏற்றுக்கொள்ள முடியாமல் நீ கதறி அழுது புரண்டதையும் உன் அம்மா நான் அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது இனி என்ன நடக்கும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நின்று கொண்டிருந்தது எல்லாம் போக, இனிமேல் நமக்கு நல்லது நடக்கும், இந்த வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற என் குழந்தை, ஒருவரின் பிரிவினால் ஒட்டுமொத்த குடும்பமும் சரிந்து போனதை நான் கண்டேன். ஆனால் அவர்கள் கொடுத்த நம்பிக்கை, நாம் வாழ வேண்டும் என்று அவர்கள் கொடுத்த உணர்வுகள் இன்று இவை எல்லாமுமே இன்றும் உன்னை வாழ வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றது. அதனால் அந்த ஆத்மாவும் உன் இல்லத்திற்கு வந்து உன்னை கண்டவுடன் என்னிடத்தில் சொன்ன விஷயம் இதுவாகத்தான் இருந்தது. என் குழந்தையே, வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொண்டு அத்தனை விஷயங்களையும் சரியான புரிதலில் கொண்டு என் பிள்ளை எப்பொழுதுமே நீ தெளிவான எண்ணங்களோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த மனப்போக்கு நேற்று உன் இல்லத்திற்கு வந்த இந்த ஆத்மாவிற்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுத்தது. நாம் இல்லை என்றாலும் சரி, இவர்கள் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற முடிவிற்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றத்தையும் நோக்கி இவர்கள் அடியெடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அதை நினைத்து மிக பெரிய சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, எதையுமே நாம் இனிமேல் என்ன செய்ய போகிறோம் என்று அமர்ந்து யோசித்து கொண்டிருக்காமல் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கும் பொழுது நாம் எந்த நிலையிலும் அதனை விட்டுவிடக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த ஒரு இழப்பு நம்மை பாதித்து விடக்கூடாது என்று நினைத்து அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு அத்தனை சந்தோஷத்தை கொடுத்தது. அது மட்டுமல்ல, என்னையே நினைத்து மூலையில் முடங்கி விடுவார்களோ என்று நான் பயந்திருந்தேன். ஆனால் அதை அவர்கள் செய்யவில்லை.
குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்களுக்காக அவர்கள் வாழ வேண்டும் என்று எடுத்த முடிவு என்னை பெருமையடையச் செய்திருக்கிறது என்று சொல்லி அந்த ஆத்மா என்னிடத்தில் சொல்லியது. எத்தனையோ ஆத்மாக்கள் பேசுவதை இந்த வராகி கேட்டிருக்கின்றேன். தன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் பார்த்துவிட்டு இவர்கள் அழுகிறார்கள், இவர்கள் கண்ணீர் சிந்துகின்றார்கள், இவர்களின் அழுகையை நிறுத்து என்று என்னிடத்தில் எத்தனையோ ஆத்மா கேட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இந்த ஆத்மா மட்டும்தான் என் குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நிச்சயமாக இந்த சந்தோஷம் எனக்கு மனநிறைவை கொடுத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை, நீ என்ன செய்ய வேண்டும் இந்த நேரத்தில்? இந்த ஆத்மா உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வந்த இந்த நேரத்தில் அவர்கள் எதற்காக என்னிடத்தில் சத்தியம் பெற வேண்டும் என்று தானே யோசிக்கிறாய். நீ சரியாகத்தான் இருக்கின்றாய், நல்லபடியாகத்தான் இருக்கின்றாய். எவ்வளவுதான் மற்றவர்களிடத்தில் இவர்களின் பிரிவு உன்னை பாதிக்காதபடி நீ நடந்து கொண்டாலுமே தனியாக சென்று நீ கண்ணீர் வடிப்பது நிச்சயமாக உன் அம்மா எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, உன்னுடைய இந்த கண்ணீர் துளிகள் அந்த ஆத்மாவிற்கு நிச்சயமாகவே மிகுந்த மன வருத்தத்தை கொடுக்கிறது. தனிமையில் இருக்கும் பொழுது கூட நீ இவர்களை நினைத்து கண்ணீர் வடிக்கக்கூடாது. இவர்கள் அத்தனை ஞாபகங்களையும் நீ எண்ணி சந்தோஷப்பட வேண்டும். உன்னோடு கஷ்டமான சூழ்நிலைகள் பலவற்றை இவர்கள் கடந்திருக்கிறார்கள். உன்னோடு சேர்ந்து பல சந்தோஷமான நேரங்களையும் இவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். அதனால் இதில் உனக்கு மனதிற்கு மகிழ்வை தரக்கூடிய விஷயம் எதுவோ அதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நாம் அத்தனையையும் எண்ணிக்கொண்டு நாம் இந்த மீதி இருக்கின்ற அத்தனை நாட்களையும் நல்லபடியாக கடந்து வர வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்படுகின்றார்கள். இந்த சத்தியம் அவர்கள் என்னிடத்தில் கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன சத்தியம் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, அவர்கள் கேட்ட சத்தியம் என்ன தெரியுமா? என் குடும்பம் என்னுடைய பிரிவை பெரிதுபடுத்தாமல் அவர்கள் வேலையை செய்ய தொடங்கிவிட்டார்கள். அம்மா வராகி இந்த நேரத்தில்தான் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்கள் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை மேலும் மேலும் வாழ்வதற்கும் மிக பெரிய பெரிய வெற்றிகளை எல்லாம் அடைவதற்கும் நீ உறுதுணையாக இருக்க வேண்டும். இது எனக்கு நீ சத்தியம் செய்து கொடு என்று கேட்டது.
உன் குடும்பத்தின் மீது அவர்கள் கொண்ட அன்பும் அக்கறையும் என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. சந்தோஷமாக இருக்கிறார்களே, நான் இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகு என்று கோபப்படுவார்கள் என்று பார்த்தால், சந்தோஷமாக இருக்கட்டும், என் குடும்பம் இப்படி இருப்பதை பார்க்கத்தான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லி அந்த ஆத்மா மிகுந்த மன மகிழ்ச்சியோடு தான் என்னிடத்தில் பேசியது. எந்த நிலையிலும் இந்த வராகி உனக்கு துணை நிற்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டார்கள். ஏனென்றால் எல்லா நேரத்திலும் என்னால் நான் இருக்கின்ற இடத்திலிருந்து ஓடோடி வந்துவிட முடியாது. நான் ஆத்மா அல்லவா? அமாவாசை போன்ற நாட்களில்தான் என்னால் இங்கு வர முடியும். அதனால் என் குடும்பத்திற்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நீ செய்து கொடுக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். இவர்களின் இந்த உணர்வுபூர்வமான வார்த்தைகள் இந்த வராகி என்னுடைய மனதை நிச்சயமாகவே தொட்டது. இந்த அளவிற்கு கூட இவர்கள் இருந்து தன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கிற பிள்ளைகள் இருக்கத்தானே செய்கின்றார்கள். இவர்கள் நிச்சயமாக இந்த உலகத்தை விட்டு சென்றிருக்க கூடியவர்கள் அல்ல. ஆனால் காலத்தின் கட்டாயம் என்ன செய்ய முடியும்? அவர்களை நிரந்தரமாக தெய்வம் அழைத்து கொண்டது. எப்பொழுதுமே தனக்கு பிடித்தவர்களை விரைவாக இந்த உலகத்தை விட்டு அழைத்து சென்று விடுகிறார்கள் என்பதுதான் உண்மை. அவர்களின் கடமை இங்கு முடிந்து விட்டதல்லவா? இதற்கு மேலும் இருந்து அவர்களுக்கு இங்கு எதையும் செய்யக்கூடிய அதிகாரம் இல்லை என்பதனால்தான் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் சென்று விடுகின்றார்கள். எதையும் எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் இருக்கின்ற உண்மைகளை நீ என்னவென்று உணர்ந்து விட்டாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அம்மா சொன்னது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரையிலும் சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. தேவையில்லாமல் அவர்களை நினைத்து அழுவதில்லை, தேவையில்லாமல் அவர்களை நினைத்து புலம்புவதில்லை. அவர்கள் விட்டு சென்ற காரியங்கள் எதுவும் அங்கே கிடப்பில் போடப்படவில்லை. அனைத்துமே நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்றது. இது இப்படியே சென்று இந்த வாழ்க்கையின் அதிமுக்கிய கட்டத்தை எட்ட வேண்டும். மிக முக்கியமான காரியங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை கொடுத்து விட வேண்டும்.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு உன்னோடு இருக்கின்ற இந்த வராகி உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு செய்திகளுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல பதிலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. அம்மா சொன்னது போலத்தான் இந்த ஆத்மாவும் உன்னை ஆசீர்வதிக்கின்றது. இந்த வராகி நானும் உன்னை காத்து நிற்கின்றேன். உன் குலதெய்வம் எப்பொழுதுமே உன்னோடு உறுதுணையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இனி எதற்கும் நீ கலங்கி நிற்க வேண்டாம். எந்த சூழ்நிலையை கண்டும் நீ வருந்த வேண்டாம். உனக்கென நான் தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கான பல அதிசயங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. அம்மா சொன்னது போல நடந்து கொண்டால் ஒவ்வொரு அமாவாசை திதிகளிலும் உன் இல்லத்திற்கு வருகின்ற இந்த ஆத்மாவானது மிகுந்த மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் என்பதனை நீ மறக்காதே. அதனால் எப்பொழுதுமே கவனம் வாழ்க்கையின் முன்னேற்றத்தின் மீது இருக்கட்டும். அடுத்தது என்னவென்ற யோசனையில் இருக்கட்டும். குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் தூக்கி நிறுத்துகின்ற மனநிலைமை இருக்கட்டும். நாம் நினைத்த வெற்றியும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கட்டும். அத்தனை விஷயங்களும் உனக்குள் இருந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கும் பொழுது இந்த வராகி உனக்கு என்ன கொண்டு வருகிறாள் என்பதனை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று உனக்கு உணர்த்துவதற்காகவும் தான் என்பதனை புரிந்து கொள். இந்த ஆத்மா மனமகிழ்ச்சியோடு சென்றிருக்கின்றது. அதனால் நீ எதற்கும் கலங்க வேண்டாம். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.